அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தொடர் கனமழையால் சுருளி அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் 5வது நாளாக சுற்றுலா பயணிகள் நீராட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர் கனமழையால் சுருளி அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் 5வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழையால் சுருளி அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் 5வது நாளாக சுற்றுலா பயணிகள் நீராட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர் கனமழை காரணமாக சுருளி அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் 5வது நாளாக தடை நீடிக்கிறது சுற்றுலா பயணிகள் நீராட. இதனால் அப்பகுதிக்கு வருகை புரிந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரன். மகேஸ்வரன், இப்ப சுருளி அருவியில வெள்ளப்பெருக்கு இருக்கிறதுனால 5வது நாளா சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது தேனி மாவட்டம் கம்பம் பக்கத்துல இருக்கக்கூடிய சுற்றுலா தலமாகவும் புண்ணிய தலமாகவும் இருக்குது சுருளிமலை. இந்த சுருளிமலையுடைய மலை வளத்துடன் கூடிய இயற்கை அழகை ரசிக்கிறதுக்கும், சுருளி அருவியில குளிச்சு மகிழவும், முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கும் தேனி மாவட்டம் இல்லாம கேரளா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள்ல ஏராளமான சுற்றுலா பயணிகளும் ஆன்மீகவாதிகளும் வந்துட்டு போவாங்க. இந்த நிலையில கடந்த 6 நாட்களாக சுருளி அருவியுடைய நீர்பிடிப்பு பகுதியில வந்து கனமழை பெஞ்சதுனால நேத்து வரைக்கும், அதாவது நேத்து 4வது நாளா வந்து தடை வச்சிருந்தாங்க. நகர்ப்பகுதியில வந்து மழை அளவு குறைஞ்சிருந்தாலும் அதோட நீர்பிடிப்பு பகுதியில வந்து கனமழை நைட்டு ஃபுல்லா பெஞ்சிட்டு இருக்குது. அதனால வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அதனால 5வது நாளாக இன்னைக்கும் தடை வச்சிருக்கிறாங்க. காலையில 8 மணில இருந்தே ஏராளமான சுற்றுலா பயணிகள், ஆன்மீகவாதிகள் எல்லாம் குளிச்சுட்டு புனித தீர்த்தம்லாம் எடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய வந்திருந்தாங்க. இன்னைக்கு தடை வச்சிருந்தனால அவங்க எல்லாம் சுற்றுலா பயணிகளும் இந்த ஆன்மீகவாதிகளும் குளிக்க முடியாம, அந்த புனித நீர் எடுக்க முடியாமலையும் ஏமாற்றத்தோட போயிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த பகுதியெல்லாம் வெறிச்சோடி காணப்பட்டுட்டு இருக்குது. அதே மாதிரி சுருளி ஆத்துல வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியா வருது அப்படின்னு சொல்லி அங்க இருக்க வியாபாரிகள் சொல்லிட்டு அதனால வந்து குளிக்கிறதுக்கு அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுற்றுலா பயணிகளும் ஒரு வியாபாரிகளும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து 5வது நாளா தடை வச்சதுனால ஏமாற்றத்தோட எல்லாருமே திரும்பி போயிட்டு இருக்கிறாங்க. அந்த வெள்ளப்பெருக்கு சீராகிற வரைக்கும் இந்த தடை நீடிக்கும் அப்படின்னு சொல்லி வனத்துறை சொல்லியிருக்கிறாங்க.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஸ்வரன்.